யோசேப்பு அவங்க அப்பாவை மீட் பண்றதுக்கு எல்லாருக்கும் தானியத்தை பொருட்களை கொடுத்து விடுறார். அந்த தானியத்தை பொருட்களை வாங்கிட்டு சகோதரர்கள் எப்படி வந்தாங்க தெரியுமா? சந்தோஷமா வந்தாங்க. ஏன் இந்த கவலை? ஏன் இந்த நெருக்கம்? ஏன் இந்த வருத்தம்? ஏன் இந்த கஷ்டம்? இதுக்கு ரீசன் என்ன? ரீசன் ஒன்றுதான், அவர்களுக்கு இன்னும் யோசேப்ப தெரியவில்லை. அது போலதான் ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளருகிறோமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையிலே உறுதியாய் காணப்படுவோம். இன்னைக்கு ஏன் நம்பிக்கையில உறுதியா இருக்க முடியலன்னா கர்த்தரை அறிகிற அறிவு அவ்வளவுதான் இருக்கு. யோபு பொறுத்த வரைக்கும் யோபுவுக்கு ஆண்டவரை குறித்த ஒரு அறிவு இருக்கு. என் தேவன் யாருன்னு எனக்கு தெரியும், அந்த நிச்சயம் இருக்கிறது, அந்த நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஒரு லிமிட் வரை இருக்கு யோபுவுக்கு. அந்த லிமிட்டுக்குள்ளான ப்ராப்ளம் அவர் ஃபேஸ் பண்ணும்போது அதில் அவர் ஸ்தோத்தரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று ஒன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது அதிகாரத்தில் இன்னொரு பிரச்சனை வருது. ஆனா ரெண்டாவது அதிகாரத்துல யோபு ஸ்தோத்திரம் பண்ணல, யோபுவால துதிக்க முடியல. ஏன்னா பிரச்சனை இப்ப கொஞ்சம் கைமீறி தலைக்கு மேல போகுது. யோபு சைலண்ட் ஆயிட்டார், அமைதியா இருக்கிறார். ஆனா அதுக்கப்புறம் அவர் சந்திக்கிற நிந்தை, அவமானம், தனிமை, வேதனை, இது பார்த்து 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 ஆரம்பத்துல எல்லாம் என்னை கொன்று போட்டாலும் நம்புவேன்னு சொல்லிட்டு இருந்த யோபு இப்பொழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவர் எனக்கு மறு உத்தரவு கொடுத்தாலும் நான் அவரை நம்ப மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். எல்லாம் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்த கர்த்தர், நீங்க கடைசி 3 அதிகாரத்துல கர்த்தர் என்ன பேசினாருன்னு பாத்தீங்கன்னா, யோபுவே நான் உனக்கு எல்லாத்தையும் ரெண்டத்தனையா தருவேன்னு சொன்னாரா? சொல்லல. உன்னை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன்னு சொன்னாரா? வேற எதுவுமே சொல்லல. நம்ம எதெல்லாம் கேட்க விரும்புறோமோ அது எதுவுமே அவர் சொல்லல. அவர் சொன்னது ஃபுல்லா என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் யார் என்பதை யோபுவுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. சமுத்திரத்தின் ஆழத்திலே, ஆமென், அது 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 எங்க இருந்து வருதுன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கிறார். சூரியன் எங்க போய் அஸ்தமிக்கும்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கிறார். மழை எப்படி உண்டாகும் தெரியுமான்னு கேட்கிறார். கூப்பிடும் காக்கை குஞ்சுக்கும் ஆகாரத்தை சவதரித்து கொடுக்கிறது. இந்த யோபு இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு வேதனை நடுவில் யோபு உனக்கு இந்த பிரச்சனை மாறணும்னா, ஆமே, என்ன நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சா போதும். இப்படி கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தி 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 கொண்டிருக்கும் போது, அதுவரை எனக்கு தெரியாது அவரை காணேன்னு சொல்லிட்டு இருந்த யோபு இப்ப வாயை திறந்து சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது.